இன்றைக்கி நம்மளோட தர தோட்டத்தில் நம்ம பறிச்சுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் தக்காளி தான் பறிக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தக்காளி உரம் போடாதது. ஸோ நான் என்னோடய தங்கங்களுக்கு சொல்லும்போது சொன்னாங்க, ஆமாம் சிஸ்டர் நீங்கள் தாராளமாக சொல்லலாம் ஆர்கானிக்னு. ஆனால் கடவுள் ஓரளவு நம்மளை வந்து லவ் பண்ணலாங்க, ரொம்ப லவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குதுங்க. இதெல்லாம் நடக்கும்னு நினச்சேன்னா தமிழச்சி கார்டனில் நடக்குதே நடக்குதே அப்படிங்கிற மாதிரி எனக்கு மைண்ட் வாய்ஸு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறைய சில என்னோடய நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் வீடியோ போடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, வாங்க மக்களே இன்றைக்கி நம்ம நம்ம மாடி தோட்டத்தில் அப்படின்னு சொல்லுவோம் ஆரம்பிப்பாங்களா. சரி, இந்த மாதிரி ஒரு இதை நம்ம பண்ண முடியலையே, ஏங்கியிருக்கேன் நான், அதுக்காக பொறாமையா இல்லைனா வந்து என்ன இப்படிலாம் பண்ண அப்படி நினைக்கல, ஏங்கியிருக்கேன் நான் அதுக்கு. ஐ மீன் ஆசை, அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இதமாக இருக்குது. பட் நம்ம லைன் இப்படி இருக்கே என்னடா அப்படின்னுட்டு எனக்காவது இது நடக்குமா அப்படின்னு நினச்சது இன்றைக்கி நடக்குது. அதை தான் நான் சொன்னேன், கடவுள் எண்ணம் மட்டும்தான் நினச்சேன் நான், இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. அது நடக்குது. அப்போ கடவுள் நம்மளை லவ் பண்ணுறாருன்னு தானே அர்த்தம். போகிற வழியில் நம்மளோட சீட் க்ரோன் ஒயிட்டு அப்பா கொத்து கொத்த கொத்தா புத்துருக்காங்க பாருங்களேன். நம்ம அடிநியத்துக்கு வந்து இது போட்டோன்னா அது சுண்டக்காய் வளர்ந்துருக்கு, அதில் முள்ளு முள்ளாக. இதில் இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், சுண்டைக்காயை பறிக்க முடியாது. அதனால் அந்த சீட் க்ரோன் அடிநியத்தை இப்படி பறிச்சுட்டு இப்படி வச்சுட்டு இதை கொண்டு போய் வெளில போட்டுருங்க. பிடிங்கி இந்த பிறகு பாக்கெட்டை கிழிச்சிட்டு வெளியில் வந்துருச்சு சுண்டக்காய். சுண்டக்காய் செடியை கொண்டு வெளில போடுறேன்னு நினைக்காதீங்க, நிறைய இருக்குப்பா. இது பாருங்க மணத்தக்காளி கீரை எவ்வளோ, எங்கே அங்கேருந்து நிறைய சுண்டைக்காயை காணா செடியை குப்பையில் போட்டியா?
எத்தாப்புல கொண்டு வச்சிருக்கேன்.
ஒரு 10 சுண்டக்காய் செடி இருக்கும், அது போயிட்டு போகுது.
அந்த ஆள் எத்தாப்புல இருக்கு.
இது என்னது, முள்ளு கத்திரிக்காயா? அது என்னது?
முள்ளு கத்திரிக்காய் தான்.
பிடுங்கி போடாயா, இது வேணாம் நம்மளுக்கு, இது வேணாம் நம்மளுக்கு. இது பாருங்க நம்ம மணத்தக்காளி இது சொன்னல அன்னைக்கு, அது மாதிரி அது. ஸோ நிறைவேறிடுச்சு, தக்காளி பறிச்சாச்சு. கேட்டால் 4 நாளில் நான் 2 பேரும் கையில் எடுக்கிற மாதிரி ஆக்கிருவேன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்தால் வெளியே போனால் சாத்தி வைக்கணும். அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்னொரு இதுதான். இது செரி டொமேட்டோ மாதிரி இருக்குதுல்ல, பெங்களூர் தக்காளின்னு சொன்னாங்க. சிஸ்டர் நாங்களும் உரம் உரமாக போட்டு என்னென்னமோ பண்ணி இதை இது பண்ணுறோம் சிஸ்டர், ஆனால் உங்களுக்கு எப்படி இது இயற்கையிலே நல்லா, அதில் என்ன சிஸ்டர் ஒரு பூச்சி கூட இல்லை. பார்த்து பார்த்து பூச்சிக்கு அதுக்கு இதுக்கு அடிக்கும்போது தான் ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. ஆனால் ஒன்றுமே வர மாட்டேங்குது, ஒன்றுமே செய்யாமல் உங்களுக்கு இப்படி வளர்ந்துருக்கேன்னு நல்லா இருக்குதுல்ல பார்க்குறதுக்கு அழகா. plumeria பாருங்கள். ஆக்சுவலி எனக்கு தக்காளி பறிக்கிறத காமிக்கணும்னு தோணுச்சு, அதுதான் நீ தோட்டத்தில் ஒரு டூரு ஜாலியாக அழகு plumeria இல்லை, அது பாருங்களேன், அந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன், செம்ம அழகு, செம்ம அழகுன்னா அப்படி அழகு காம்பினேஷனில் சூப்பராக இருக்குல்ல.
இந்த plumeria பாருங்கள், டவர் plumeria மாதிரி அப்படியே அடுக்கடுக்காக இருக்குது. பியூட்டிஃபுல் கலர்ப்பா இது. அழகு ஒரு மாதிரி சாண்டல் இது மாதிரி அழகாக இருக்குது. நான் அப்படியே வளைச்சி வச்சு இது பண்ணியிருக்கேன். அவ்வளோ பெருசு இந்த ட்ரீ, ரொம்ப பெரிய ட்ரீ இது. அதில் இப்போ தான் பூக்க ஆரம்பித்து வந்துட்டு இருக்கு. அப்படியே முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி மாதிரி என்னோட ரெயின்போ அந்த இது இருக்குதுல்ல, அந்த இது plumeria அவ்வளோ பியூட்டிஃபுல் கலர் அது. அதுக்கு நான் இந்த சங்கு பூக்கு அதை கொடுத்துருக்கேன். ப்ளூமேரியாவில் இப்படி பார்த்துருக்கீங்களா இங்கே? அது ஃபுல்லாக வேர், இது ஃபுல்லாக வேர் வந்திருக்குது, மேலே இருக்குது. என்னால் வீடியோ எடுக்க முடியல. அழகு கலர் இது. நான் வீடியோ எடுக்க வந்தது வேறு, நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது வேறு இல்லை. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அப்படியே கொத்து கொத்தாக, இதோட ஷேப்பே டிஃப்ரெண்ட்டு. இது ஒரு அழகி அப்படியே கொத்துனா கொத்து, அப்படி கொத்து அழகாக பந்து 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 பந்தாக இருக்குதுல்ல. இந்த வருஷம் plumeria நான் யாருக்குமே சேல் கொடுக்கலப்பா. இந்த வருஷம் plumeria நான் யாருக்குமே சேல் கொடுக்கல. இதில் கான்சன்ட்ரேஷனே நம்மளுக்கு வரல, சேல் கொடுக்கறதுக்கான இதுவே வரல இதில். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த சாக்ஸ்லேருந்து நான் வெர்மி கம்போஸ்ட், சாக்ஸ் வேன்யா ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெர்மி கம்போஸ்ட் நான் ஓப்பன் பண்ணும்போது இதில் கண்டிப்பாக ரிவ்யூ ஓப்பனிங் வீடியோ நான் கண்டிப்பாக பண்ணுறேன் பாருங்கள். இதான் சுண்டக்காய் சொன்ன செடி. மணத்தக்காளி ஒரே ஒரு செடி தான் பெருசு, பிடுங்கி போட்டாச்சு அப்படியே. பாகன்வில்லா ஆரஞ்சு அண்ட் க்ரீன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஆரஞ்சு க்ரீன். பாகன்வில்லா கலெக்ஷன்லாம் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். இன்னும் வேறு நாள்லாம் தான் காமிக்க போகிறீங்க, ஒரு ஒரு கலெக்ஷனாக சொல்கிறீங்களேன்னு நினைப்பீங்க. காமிப்போம், ஒன்று ஒன்றா காமிப்போம், ஓகேவா? பட் இந்த கலர் ஆரஞ்சு அண்ட் க்ரீன் ரொம்ப அழகாக இருக்குது, அதான் காமிக்கிறேன் இப்போ. அதில் இந்த plumeria எப்படி இருக்குது, இது ஒரு கதை, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு கதை இருக்குது. ஆமாம், இந்த plumeria colour அழகு ஃபியூஷியா பிங்க்லேயே ஒரு பியூட்டிஃபுல் கலர் இது. எல்லோ இது செம்ம வாசங்க. இந்த plumeria இருக்குது பாருங்களேன், சரியான வாசம். கொத்து கொத்தாக பூக்கும். ஆக்சுவலி இது போன வருஷம் நிறைய பேர் கொடுத்து, இந்த வருஷம் கிடையாது. என்கொயரி இந்த வருஷம் வந்தாலுமே சேல் இல்லைன்னு தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இதை நான் கட் பண்ணி ப்ரொபகேட் பண்ணி அந்த வேலையெல்லாம் எதுவுமே நான் இன்னும் இது பண்ணலை. பண்ணி வச்சுருந்தாலுமே அது இன்னும் பூக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிறது தான். அந்த எல்லோ ஆக்சுவலி எல்லோரும் கொடுத்துட்டு காலி பண்ணிடலாம்னு நினச்சது பண்ணேன். பட் எப்படியும் அந்த ஒரு ஸ்டிக்கு இங்கேருந்து இது பூத்துருந்துருக்கு, நல்லா பெருசாக மேலே போயிடுச்சு. இந்த ஒன்று இருக்குது பாருங்களேன், இந்த இது பாருங்கள், கொத்து கொத்தாக சொன்னேன்ல வாசம். ஒவ்வொரு ப்ளூமேரியாவுக்கும் ஒரு ஒரு வாசம் இருக்குதுப்பா. அதுதான் plumeria. ஒரு ஒரு ப்ளூமேரியாவுக்கும் ஒரு ஒரு வாசம் இருக்குது. அது அந்த எல்லோ ரொம்பவே சூப்பர். அடீனியம் இது நம்மளோட பத்தம்வாஸ் மதர் பிளான்ட்டு. ஆக்சுவலி இந்த மதர் பிளான்ட்டை ஒரு 9 மாதம் இருக்குமா கட் பண்ணி என்ன பண்ணேன், இது பண்ணுறதுக்காக வச்சேன். ப்ரூன் பண்ணிவிட்டு கிராஃப்ட் பண்ணலாம், அது இது கிராஃப்ட் பண்ணிவிட்டு மிச்சத்தை வைக்கலான்னு வைக்கும்போது அன்றைக்கி வேலை முடித்து தாத்தா அவசர அவசரமாக போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ என்ன ஆயிடுச்சுங்க பாருங்கள், கட் பண்ண அந்த போர்ஷன்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். இது பண்ணி வந்துட்டு இங்கே கட் பண்ணதுங்க, கட் பண்ணது அப்படி. அப்போ என்ன ஆயிடுச்சு, இவங்க இதாயிட்டாங்க, தாத்தா போயிட்டாங்க வந்துட்டாங்க. சார் நான் என்ன பண்ணேன், தாத்தா ஏய் பூச்சியை படுறா பூச்சியை படுறா, இங்கே பாரு இந்த இலையோடு இதை பிடுங்கணும்.
என்ன ஆயிடுச்சு, இதை அப்படியே சும்மா தூக்கி ஒரு ஓரமாக வச்சோம். சரி இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன் தாத்தாட்ட, எனக்கு தெரியும் இதை அப்படி வச்சாலும் ஒன்றுமே ஆகாது நல்லாயிருக்கும்னு சொல்லி. இந்த பாருங்க அடினியம், அதுக்கு உண்டான காயம் அதுவே ஆயிடணுங்கிற மாதிரி. ஆக்சுவலி இதை ரொம்ப மெனக்கடாமல் அப்படியே கண்டுட்டு அது போக்கில் அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அழகாக இது பண்ணிக்கிறோம். அது பாட்டுக்கு ஓரமாக இருந்துச்சு. இந்த மண் அது மேலே பட்டதுலேருந்து அந்த உயிருக்கு அப்படியே இது பண்ணி வந்துக்குச்சு, அவ்வளோதான். கிராஃப்ட் ரூட் ஸ்டாக்கை பாருங்களேன், இது எவ்வளோ பெரிய ரூட் ஸ்டாக் பாருங்களேன். ஆனால் கிராஃப்டை பாருங்களேன், உள்ளுக்குள்ளே புதஞ்சு போய். இது வந்து சீட் க்ரோன்னு கிடையாது, இது கிராஃப்டட் பிளான்ட். எத்தா தண்டி கிராஃப்ட் இல்லை. 10 வருஷமாக என்கிட்ட இருக்குது இந்த பிளான்ட்டு. இது 10 வருஷமாக என்கிட்ட இருக்குது இந்த பிளான்ட் வந்து. ஆமாம், 10 இயர்ஸ் ஆச்சு. எப்படி கிராஃப்ட் மெச்சூர் ஆகி போய் எப்படி இருக்கு பாருங்கள். திரும்ப அதை அதோட இடத்துலேயே போய் வச்சுருவோம். ஏன்னா இன்னொரு நாள் இதுக்கு ஒரு தொட்டி ரெடி பண்ணி தான் அதை ஊண்டணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வச்சுட்டேன் நான் இதை. இந்த பாட், அதுக்கப்புறம் இந்த பாட் வந்து நிறைய பேர் கிடைக்கல சிஸ்டர் என்னென்னு. இது இந்த பைபாஸ் ரோடு அந்த இதெல்லாம் இருக்குதுல்லப்பா, அந்த சைட்லாம் பார்த்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இது மொத்தமாக கிடைக்கும் போதே வாங்கி வச்சுருவேன் நான் தமிழச்சி கார்டன். ஏன்னா இதுவெல்லாம் வந்து வேறு ஒரு மண் கலவைன்னு வச்சுக்கோங்களேன். மண் கலவை இல்லை, இது ஒரு விஷயம், அதை அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த பாட் எல்லாமே மொத்தமாக வாங்கி வச்சுட்டோம்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுக்கு தேவைங்கிறப்ப கிடைக்காது. அப்போ வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இதை நான் வாங்கி வச்சுக்கிறது. சூப்பராக இருக்குது. 50 ருபீஸு வந்து பரவாயில்ல என்ன கேட்டால். இது வந்து 50 ருபீஸ். இது ஹோல் போட்டு இது பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். சூப்பரான ஒரு அழகு இந்த பாட் வந்து நம்மளுக்கு கிடைச்சிதுன்னு நான் சொல்லுவேன் நான். ஸோ பியூட்டிஃபுல் இல்லை. இந்த டப்பு பெருசு, மண்கலவை நிறைய பிடிக்கும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணிட்டேன், இது ஓகேன்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கேன். இப்போது இது எதுக்காக வாங்கினோம், இதில் என்ன பிளான்ஸ் வைக்க போகிறோம், அப்புறம் இதெல்லாம் என்ன. ஏய் பப்பி பாட்டி வேணாம் விடுங்க. இவங்க ரெண்டு பேரையும் பாருங்க.
காலைல அவ்வளோ விரட்டலையா? கேட்டை திறக்க விடல.
அப்படியா?
கட்டி போட்டுட்டீங்க, நல்லா இல்லைங்க.
இது என்ன, அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கவுத்து ஊசியெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்.
அதானே கேட்டு திறந்து உள்ளே வந்துட்டு இருக்கு.
நீங்கள் நின்னாதான் அது இது பண்ணும். மேலே போங்க, மாடிக்கு போங்க, வரேன், இங்கே போங்க.
மாடிக்கு அங்கே போயிடுவோமா?
அப்போ இது என்னங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தமிழச்சி கார்டனில் தொடர்ந்து வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்கும். இதெல்லாம் ஓப்பன் பண்ணி அதுக்கான வேலையெல்லாம் நிறைய இருக்குது. சிசி பிளான்ட் வச்சுட்டு அதோட அப்டேட் இதுதான். அது நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு, சூப்பராக இருக்குது. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போமா. இந்த வீக் அடினியம், அதாவது இந்த சாட்டர்டே சண்டே கொடுப்போம்னு சொன்னல, அதில் வந்து நாங்கள் ஃப்ரைடே சாட்டர்டேவாக மாற்றணும். மேபி சண்டே நாளைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே கொடுப்போம். அந்த பிளான்ஸ் தான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். போன வாரம் மாதிரியே ரெண்டாவது பேட்ச் தான் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டாவது பேட்சில் நாளைக்கு உள்ளதும் சேரும்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து டீஃபாலியேட் இலையெல்லாம் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பூவெல்லாம் வந்து இது பண்ணணும், எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதை அனுப்புவோம். அதுக்காக தான் இருக்குது. 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு அட்ரஸோடு வந்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இது மாதிரி பிளான்ட்டில் நாங்கள் பேர் எழுதிடுவோம். என்ன இது வந்து S31 S31 290 அப்படின்னு போட்டு எப்படி கல்லுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். பிளான்ட்டோட அந்த இது ஹார்டாக எல்லாமே குழந்த புள்ள பிளான்ட்டெல்லாம் இருக்காது. இது எல்லாமே ஹார்டாக மெச்சூர்டான பிளான்ட்ஸ் தான் இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதான். குட்டி பிளான்ட்ஸு எங்கேனாலும் ஒரு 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 மினிமமாக 1 இயருக்கு உள்ள ரூட் ஸ்டாக்கு. இந்த ரூட் ஸ்டாக்லாம் மோர் தேன் 1 இயர் உள்ளதுன்னு வச்சுக்கோங்களேன், 2 இயர்ஸ் அந்த மாதிரி ஹார்டாக உள்ளது. இந்த பிளான்ட்ஸுக்கு இதில் வந்து கிராஃப்ட் பண்ணி இந்த கிராஃப்ட் மறையிற அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி மெச்சூர்டு பிளான்ட் கொடுக்குற செல்லர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இன்றைக்கி 6 மாதத்தில் சீட் க்ரோனை வளர வச்சு அதில் அப்படியே குட்டி பட்டன் கிராஃப்ட் பண்ணி குட்டி குட்டியாக கொடுக்குற இடங்கள் நிறைய இருக்கலாம். பட் வளர்த்தே வச்சு மெச்சூர்டான பிளான்ட் கொடுக்குறவங்க ரொம்ப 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 கம்மி அப்படிங்கிறது தான் என்னோடது. இவங்க வளர்ந்து உங்களுக்கு இதிலிருந்து பூக்கள் நிறைய பார்க்குறதுக்கும், அதுக்கப்புறம் இவங்களை வந்து நீங்கள் ப்ரூன் பண்ணி கொத்து கொத்தாக வருஷம் வருஷம் இதோட அழகை பார்க்குறதுக்கும், குட்டி பிளான்ட்ஸை வச்சு நீங்கள் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தமிழச்சி கார்டன் வீடியோஸில் அவ்வளோ அழகழகாக பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லாக காமிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ தூரம் நம்ம மெச்சூர்டாக வளர்க்க வச்சு இயர்ஸ் எடுத்தது. அதுக்கான டைம் எடுக்கும். எல்லாமே எடுத்தோடனே அது வந்து பண்ணணும் அப்படின்னா அது முடியாது. ஸோ குட்டி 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 பிளான்ட்ஸ் நான் வந்து இன்றைக்கி வாங்கி வச்சுட்டேன், என்னோடய கலெக்ஷன்லாம் நான் வாங்கி வைக்கும்போது நீங்கள் அந்த திருப்தி அடைகிற மாதிரியான கொத்து கொத்தான பூக்களையோ உங்களோட அந்த காடெக்ஸ் பெருசாக இருந்து வர்றதையோ இதையோ நீங்கள் பார்க்குறதுக்கு நாள் எடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியன் வந்து நான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு வெரி பியூட்டிஃபுல் வெரைட்டி. இன்றைக்கி ஒரு சூப்பர் வெரைட்டி ஒன்று கொடுத்தேன். அதை வந்து சிங்கிள் பெட்டல் வெரைட்டி தான். அது எங்கே இருக்குன்னு தெரில, உள்ளே இருக்குது போல். நிறைய பிளான்ட்ஸு உள்ளே கிடக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அழகான ஒரு பூ. இந்த பூவெல்லாம் அப்படி ஒரு அழகாக இருக்குது. அது இது பண்ணட்டும். இதெல்லாம் பிளான்ட்ஸ் தங்கங்களுக்கு வந்து நான் ஃபோட்டோவே அனுப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோட்டோவே அனுப்பிட்டேன். இந்த பூவெல்லாம் எடுத்துருவேன் நான் அப்படியே. இது ரொம்பவே வேறப்பா, எப்படி இருக்குது பாருங்களேன். அந்த லாவெண்டர் இது எப்படி நல்லா டார்க் வைலட்டு லாவெண்டருங்கிறேன், எப்படி வந்திருக்குதுல்ல, பியூட்டிஃபுல். ஓ my God, இது பாருங்கள், அழகாக க்யூட்டாக சூப்பராக இருக்குதுல்ல. சரி, நான் தக்காளி பறிக்கணும்னு வந்து எங்கே வந்துட்டேன் பாருங்கள். ஃபைனல் இங்கே வந்து நின்றுட்டேன். இந்தா இருக்குது, இந்தா இருக்குது, இந்தா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை தான் சொன்னேன், வெரி ஓல்டு வெரைட்டி, பட் ரொம்ப நல்ல வெரைட்டி. அது மாதிரி இது பாருங்களேன், ஸோ க்யூட் இல்லை இந்த வெரைட்டியும். ஆமாம், சரி தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய், ஹாப்பி கார்டனிங்.